கூட்டு வருது காலையில எட்டு மணிக்கு போய் ராத்திரி எட்டு மணிக்கு திரும்ப எதுக்காக சார் ராமாயண காலத்துல இந்த அளவுக்கு வேலை இல்லாத நினைக்கிறீங்களா அப்பெல்லாம் கூட்டு கூப்பிட்டு வேலை கொடுத்தாங்க இல்ல அந்த காலம் மறுபடியும் வரும்னு நினைக்கிறீங்களா சார் என்ன பண்ணுவோம் நினைக்கிறீங்கப்பா ஆளுக்கு பத்து விஷயம் கொடுத்துறேன் ஆளை விட்டுருங்கப்பா என்ன சார் பத்து பைசா கொடுத்து ரெண்டு தமிழ் இன்சல் பண்றீங்களே என்னப்பா பத்து ரூபா வேணுங்கிறியா அது இல்ல சார் உங்க கோட்ட வேணும் சார் ரெண்டு மணி நேரத்துக்கு கோட்டா ஒரு இன்டர்வியூக்கு போகணும் என்னடா ஆளையே காணும் போனா போட்டோண்டா இவ்வளவு பெரிய டெல்லியில இதோட நல்ல கோட்டு கிடைக்காமல போயிடும் வெயிட் பண்ணுவோம்

சார் நேர பாக்கணும் சார் அப்படிதான் அப்படிதான் வரணி ஒன்னும் அவசரம் இல்ல நிதானமா வரைஞ்சா போறோம் டூ அவர்ஸ் தான் அதுக்குள்ள முடிச்சுங்க ஆஹ் முடிச்சிடும் எப்படம்பு நல்ல உடம்பு சார் இரும்பு மாதிரி மூச்சுதான் கொஞ்சம் பொறுமையா இருங்க நல்ல மூச்சு மிஸ்டர் ரங்கன் மிஸ்டர் எஸ் ரங்கன் தமிழ்நாடு ஸ்பீக்கிங் இந்தியன் ஆமா இன்டர்வியூக்கு வரப்போ கொஞ்சம் நீட்டா ட்ரெஸ் ட்ரெஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு வரக்கூடாது நீங்க முதல்ல வேலை கொடுங்க அதுக்கப்புறம் டெய்லி நீட்டாவே வாட் இஸ் ஆஃப் டென்மார்க் த ஆஃப் மகாராஷ்டிரா டுடே எஸ்டே டே பிஃபோர் Because there is a change every day, you see. பத்தி, என்ன உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் பழமொழி ஒன்னு சொல்லுங்க பார்க்கலாம் பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் ஆமா இப்ப ஈரானில் என்ன நடக்கும் சொல்ல முடியுமா சொல்ல முடியும் இந்த குமா உத்தியோத்துக்கு என்ன சார் சம்பந்தம் லாட் ஆப் இந்தியா வாட் இஃப் என்ன கேள்வி கேட்டீங்க நீங்க

நீயே வெட்டி அடிச்சுட்டு போதி வெரி குட் முதலாளிக்கு பிறந்த தொட்டு தொட்டு பேசுறதும் தோல் பட்டை பிடிச்சு திருப்புறதும் எனக்கு பிடிக்கல பிடிக்கல அவனுக்கு உங்களை திட்டத்துக்கு உரிமை இருக்கலாம் ஆனா தொட்டு பேச உரிமை இல்ல இன்னொரு வாட்டி அவன் உங்களை தொட்டான் கழுத்து நெரிச்சிருவேன் இதெல்லாம் செய்யற தொழில இருக்கேன் அந்த ரெண்டு மணி நேரம் நாடகம் என்ன பணக்காரியா வாழ வைக்குது பத்தினி தெய்வமா வாழ வைக்குது ராணியா வாழ வைக்குது அந்த ரெண்டு மணி நேரம் நிம்மதியும் சந்தோஷமும் கூட எனக்கு வேண்டாங்கிறீங்களா இந்த மாடர்ன் ஆட்டை எல்லாம் ரங்கன் ஞாபகம் தான் வருது என்ன ரெண்டையுமே புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கு என் சகோதரர் உங்களை நினச்சி ஒரு விஷயம் சொல்லட்டுமா நீங்க ஓவியர் ஒருவேளை நீங்களே யூகிச்சுக்கலாம் நான் ரங்கனை ரொம்ப நேசிக்கிறேன் ஆனா என்னை பத்தி அவர் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல பார்வைக்கு ரங்கமுருடன்தான் ஆனா கவிதை மாதிரி உள்ளத்தில இருந்து என்னால ஒரு ராகம் கஷ்டமா இருக்கு நேருக்கு நேரம் கேட்கலான்னு பார்த்தா வெக்கமாவும் இருக்கு திடீர் எளிமலி நான் உன்னை தங்கச்சியா தான் நீசிக்கிறேன்னு சினிமா பாணியில சொல்லிட போறாரு பயமாவும் இருக்கு என்ன பண்றது பரணி